அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்கத்தில் ஒரு பகை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்க. அதாவது நிகழக்கூடிய பௌர்ணமி தினமானது அந்த தினத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக சனி பகவானுடைய உக்கிரமானது அதிகரிக்க போகிறது. சனி பகவானினுடைய கோபம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இந்த காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பேராபத்தை சந்திக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறார்கள். அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார்? அந்த ஐந்து ராசிக்காரர்களில் நீங்களும் ஒருவராக இருக்கிறீர்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கம் சனி பகவானால் ஏற்பட போகிறது? சனி பகவானினுடைய கோபத்தின் கோப பிடியில இருந்து தப்பிக்க அவங்க என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளலாம்? அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எழும்? இப்படி அனைத்து வித தகவலையும் தான் இன்னைக்கு வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்களே, வ வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் நிகழுதுங்க. இந்த பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒவ்வொரு திதியும் கிழமையும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த வகையில் பௌர்ணமி அப்படிங்கிறதும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினத்தன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றம் பார்க்கும் பொழுது பஞ்சாங்கத்தின் ரீதியாக பகிர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பஞ்சாங்கத்தின் படி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினத்தன்று கிரகநிலை மாற்றத்தில் சில கிரக சேர்க்கை, கிரக பெயர்ச்சி நடைபெறுது. அந்த வகையில் சனி பகவானினுடைய வக்ர நிலையும் இருக்கிறது. இந்த காலத்தில் சனி பகவானினுடைய வக்ரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கோபத்திற்கு உள்ளாகும். அவர் வந்து மிகப்பெரிய உக்ர நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த உக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய காலத்தில் பார்க்கும் பொழுது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு படு மோசமான விளைவுகள், பாதிப்புகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறத அடுக்கடுக்காக எழும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ப பிரதி பலன்கள் திருப்பி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜோதிடத்தின் படி சனி பகவான் சதி மற்றும் தயா அப்படிங்கிற ஒரு ராசி அடையாளத்தின் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை வரக்கூடியது. சமஸ்கிருத நாட்காட்டியின் படி தற்போது ஸ்ரண்ண மாதம் தொடங்கி இருக்குங்க. எழுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது இந்த மாதத்தில் ஒரு அரிய யோகம் உருவாகிறதுனால மங்களகரமானதாக கருதப்படும். அதனால இந்த மாதத்தை பயன்படுத்தி சனியிடம் என்ன கேட்டாலும் அவர் கோபம் தணிந்து அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சனி பகவானினுடைய கோபத்திற்கு ஆளாகி தாக்கத்தை அனுபவிப்பாங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் நன்மையை வழங்க மாட்டார். சில ராசிக்காரர்களுக்கு நன்மையும் சில ராசிக்காரர்களுக்கு வந்து கோபத்தையும் கோபத்தினுடைய வெளிப்பாடாக தாக்கத்தையும் அவங்க ஏற்படுத்துவார். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் பார்க்கும் பொழுது ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் ஸ்வர்ண மாதம் நடைபெற போகிறது. சனி பகவானினுடைய ஏழரையில் ஐந்து ராசிக்காரர்கள் சிக்கியிருக்காங்க. தற்போது ஐந்துல சனி பகவான் பாதி சதி மற்றும் தயாவின் செல்வாக்கை பெற்றிருக்கிறாங்க. இதனால பார்க்கும் பொழுது ஐந்து ராசிக்காரர்கள் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஐந்து ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டம், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்வ சரவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்வர்ண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்க மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாவாங்க. அதனால் ஜூலை மாதம் இருபத்தி இரண்டு முதல் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதில் அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது ராசி கும்ப ராசி அன்பர்கள், மூன்றாவது ராசி மீன ராசி அன்பர்கள், நான்காவதாக கடக ராசி அன்பர்கள், ஐந்தாவதாக விருச்சக ராசி அன்பர்கள். இந்த ஐந்து ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்கான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அவர்களுக்கு அவர்களை இந்த ஐந்து ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவர்களுக்கு பெரும்பாலும் வரும், அதாவது மகரம், கும்பம், மீனம், கடகம், விருச்சிகம், இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அவர்களுக்கு பூதாகரமாக வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பணியிடச் சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். சகப்பணியாளர்கள் அவங்களுக்கு சரியாக ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. சகப்பணியாளர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு ஏற்படும், விவாதங்கள் உருவாகும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாக்கமானது பார்க்கும் பொழுது பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடியது. சந்திர பகவானினுடைய இப்போ சந்திர பகவான் மனது மனதுக்கு காரணமானவர். அப்படி இருக்கும் பொழுது அவர் அவருடைய நேரத்தில் இந்த மாதிரியான மாற்றங்கள் உருவாகிறது அப்படின்னும் போது மனம் ரீதியான சில பிரச்சனைகளையும் அவர்கள் வாழ்க்கையில் சந்திப்பாங்க. மன அழுத்தம், மன சோர்வு, மனக்குழப்பம், பதட்டம், பயம் போன்ற உணர்வுகள் வந்து இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதீத அளவில் தென்படும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. எதற்குமே பயப்பட வேண்டாம், எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த ஐந்து ராசிக்காரர்கள் ரொம்ப ஆழமாக யோசிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கும், எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும் அப்படிங்கிற இந்த தாரக மந்திரத்தை மனதில் வைத்து கொண்டு நீங்கள் நடை நீங்கள் வந்து இந்த காலத்தை கடக்க பாருங்கள். எப்போ எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு துன்பம் அப்படின்னு நேர்கிறதோ அப்பெல்லாம் சனி பகவானையே நினைத்து கொண்டு அவருடைய மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லையா சிவபெருமானை நினைத்து நீங்கள் உங்களுடைய சிவபெருமானினுடைய நாமத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கஷ்டங்கள், துன்பங்கள் நீங்கள் அதிக அளவில் வந்து அனுபவிக்கும் போது இந்த மாதிரி மந்திரங்களை நீங்கள் உபயோகிக்கிறீங்க அப்படின்னா அதிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் வெளியில் வர முடியும். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வழி என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். இந்த ஐந்து ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள், அடுக்கடுக்கான பிரச்சனை, ஒன்று முடிஞ்சால் ஒன்று உருவாகக்கூடிய வகையில் இந்த நாட்களும் இந்த காலமும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால ஜூலை மாதம் இருபத்தி இரண்டு முதல் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்குமே நீங்கள் உஷாராகவே இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய ஆலோசனை பண்ணுங்க. சிக்கல்களில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே அலட்சியமான போக்கு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கு பல இழப்புகளை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சில நெருக்கடிகள் நீங்கள் அவ்வப்போது சந்திக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சேமிக்க பழகுவது அப்படிங்கிறது எதிர்கால தேவைக்கோ இல்லை நடுவில் இந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு திடீர் பண தேவை ஏற்படுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த பணம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இவ்வாறாக ஒவ்வொரு செயல்லையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இந்த ஐந்து ராசிக்காரர்களும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நீங்கள் சிவபெருமானையும் சனி பகவானையும் தீபமேற்றி வழிபட கஷ்ட காலத்தில் இருந்து நீங்கள் கண்டிப்பாக தப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்குங்க. இது பரிகாரமாகவும் நீங்கள் பண்ணலாம். இந்த தாக்கத்தில் இருந்து விடுபட நீங்கள் சனி பகவானினுடைய மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவியாகவே இருக்கும். முக்கியமாக இந்த ஐந்து ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அந்த ஐந்து ராசிக்காரர்கள் மறுபடியும் சொல்கிறேன், மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உஷாராக அனைத்து விஷயத்துலையுமே கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சனி பகவானை தரிசனம் பண்ணுங்க. அவருடைய மந்திரத்தை உச்சரிச்சிங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து எளிதாக நீங்கள் வெளிவர முடியும். பெரும்பாலும் த பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும்.